வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு tenth September post market போட்டு பார்த்தரலாம். மண்டே, டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே இந்த நாலு நாளாக Market ஹையில் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருக்கணும். என்ன சொல்கிறது, நம்பி தான் ஆகணும். இன்றைக்கி வந்து மார்னிங் சின்ராசு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. அதாவது ட்ரம்ப் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். நிறைய பேர் வந்து ஏன் ட்ரம்ப் வந்து சின்ராஸ்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்லிடுறேன். அதாவது அவர் வந்து எப்போ பதவி ஏற்றுக்கிட்டாரோ அதுல இருந்துமே அந்த டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது எல்லாமே வந்து எவ்ரி வீக்கெண்டு ஒரு ட்வீட் பண்ணுவார். எவ்ரி வீக்கெண்டு ஒரு ஷாக்கிங் நியூஸ் கொடுப்பாரு Market டுக்கு. நான் இப்படி டேரிஃப் பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன்னு. அதுவும் வந்து ஒர்க்கிங் டேஸில் பண்ண மாட்டார், வீக்கெண்டில் தான் கொடுப்பாரு. ஸோ வீக்கெண்ட் ஆனால் சின்ராஸை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சூரிய வம்சத்தில் ஒரு டயலாக் வரும். அது மாதிரி வீக்கெண்ட் ஆனால் ட்ரம்ப்பை வந்து கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து ட்ரம்ப்புக்கு வந்து சின்ராசுன்னு பேர் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ வந்து இன்னைக்கு மார்னிங் ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு, இந்தியா என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, மோடி வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு, நாங்கள் வந்து இந்தியா கூட வந்து ட்ரேட் நெகோசியேஷன் பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், நெக்ஸ்ட் வீக் நான் வந்து மோடி கிட்ட பேச போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்கு இமீடியட்டாக நம்ம பிரைம் மினிஸ்டர் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தார். யூஎஸ் எங்களுடைய ட்ரேட் பார்ட்னர்ஷிப், நாங்களும் வந்து ரெடியாக இருக்கிறோம் இந்த ட்ரேட் நெகோசியேஷனை பற்றி பேசுகிறதுக்கு அப்படின்னு நம்ம பிரைம் மினிஸ்டரும் போட்டிருந்தாரு. இதில் நல்லா ஒன்று பாருங்கள், first twenty five percent tariff போட்டதுக்கப்புறம் second twenty five percent tariff போட்டதுக்கப்புறம் யூஎஸ் பிரசிடெண்ட்டும் சரி நம்ம பிரைம் மினிஸ்டரும் சரி டைரெக்டாக எந்த ஒரு கன்வர்சேஷன் ட்வீட் கன்வர்சேஷன் எதுவுமே கிடையாது. ஆனால் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து யூஎஸ் பிரசிடென்ட் தான் வந்து ஃபர்ஸ்ட் ட்வீட் பண்ணிக்கிறாரு, இந்தியா கூட நாங்கள் வந்து ட்ரேட் நெகோசியேஷனை பேசுகிறோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிறாரு. அதாவது நாம் வந்து கெத்தாக இருக்கிறோம் அப்படிங்கிறத விட நம்ம சுயமரியாதையை நாம் வந்து விட்டு கொடுக்காம இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இங்கே வந்து பேசணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது நிறைய பேர் என்கிட்ட கூட கேட்டாங்க, ஏன் இந்தியா கொஞ்சம் தாழ்ந்து தான் போகலாம்ல, இந்தியா வந்து யூஎஸ் பிரசிடென்ட் கேட்கலாம்ல, எங்களை வந்து ட்ரேட் நெகோசியேஷன் பண்ணுங்க அப்படின்ட்டு இந்தியா கேட்கலாம்ல, மற்ற கண்ட்ரிலாம் கேட்குறாங்களா அது மாதிரி இந்தியாவும் கேட்கலாம்ல, நாம் அப்படியே அரச மரம் மாதிரி ஆலமரம் மாதிரி இப்படி நிற்கக்கூடாது, காத்தடிச்சா அது பிச்சுக்கிட்டு போயிடும், புல்லு மாதிரி நம்ம இப்படி இப்படின்னு சாயணும்ல அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. அப்போ நான் சொன்ன பதில் வந்து நான் அவங்க வந்து நமக்கு டேரிஃப் போட்டிருக்கிறாங்க. ஸோ நாம் வந்து இறங்கி போகக்கூடாது. டேரிஃப் போட்டவன் தான் நம்மக்கிட்ட வந்து கேட்கணும். ஸோ நாம் வந்து அவங்ககிட்ட எதுவும் கேட்கக்கூடாது. நாம் வந்து கில்லி மாதிரி நிற்கணும். அதாவது நாம் கீழேயே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து அவங்ககிட்ட சொன்னேன். பட் இந்த first twenty five percent tariff போடும்போது நமக்கு வந்து Market ரியாக்ஷன் இருந்துச்சு. செகண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டில் வந்து Market வந்து ரியாக்ட் பண்ண கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்காங்க. ஸோ நாம் வந்து சைனா ரஷ்யா இவங்ககிட்ட நம்ம இப்போ வந்து ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க வந்து இறங்கி வராங்க. ஸோ எங்கே அடித்தா எங்கே வலிக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்கே அடித்தோம், அங்கே வந்து அவராக வந்து நம்மக்கிட்ட பேசுறதுக்கு வராங்க. ஸோ இது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஏதாவது ட்ரேட் நெகோசியேஷன் வந்து நம்ம இந்தியாவுக்கு அதனால ஒரு பெனிஃபிட் வருது அப்படின்னா கண்டிப்பாக Market வந்து நல்லா பிச்சுக்கிட்டு போவோம். எஃப்ஐஸ் வந்து நல்ல ஒரு ஷார்ட் கவரிங் வருவாங்க. ஏன்னா நம்ம ஜிஎஸ்டி ரீஃபார்ம் பண்ணாங்க, ஒரு சூப்பரான நியூஸ். பட் அது வந்து Market வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து ட்ரேட் நெகோசியேஷன் பேசணும்னு சொன்னது ஒரு ட்வீட்டுக்கு Market நூறு பாயிண்ட் ஏறி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். அதே மாதிரி இந்த ரெண்டு நாளாக நான் சொன்னேன், சின்ராஸ் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் போட்டு போவார், இந்தியா வந்து என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போய் தூங்குவார். தூங்கி எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் இல்லை இல்லை ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கினாலும் இந்தியாவுக்கு இன்னும் அடிஷ்னலாக டேரிஃப் போடுவோம் அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அவர் தூங்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு, இந்தியா எங்களுடைய சிறந்த நண்பன், நாங்கள் வந்து ட்ரேட் நெகோசியேஷனை பற்றி பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டுட்டு, இந்த பக்கம் வந்து European Union, China and India இவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் போடலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு மெசேஜ் கொடுக்குறாரு. ஸோ அவரை வந்து புரிஞ்சிக்கவே முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து ரெண்டு மெசேஜ் வந்துச்சு. பட் நான் வந்து பாசிட்டிவ் மெசேஜ் எடுத்துட்டு நம்ம Market வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, யூஎஸ் இந்த டேரிஃப் போட்டதுக்கு அப்புறம் அவங்களுடைய டேட்டா வந்திருக்குது. இந்த August month revenue tariff revenue வந்து யூஎஸ்க்கு எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா thirty billion U S dollar revenue வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து ஏப்ரல் மந்த் வந்து செவன் பில்லியன் யூஎஸ் டாலர் தான் வந்து ரெவின்யூ வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து தேர்ட்டி பில்லியன் யூஎஸ் டாலர் வந்திருக்குது. So twenty three billion U S dollar அதிகமாக வந்திருக்குது இந்த டேரிஃப் ரெவின்யூ அப்படின்ட்டு யூஎஸ்லேருந்து வர்ற டேட்டாஸ்லாம் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இது இப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த டேரிஃபே வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா பெர் இயருக்கு த்ரீ ஹண்ட்ரட் பில்லியன்லேருந்து four hundred billion U S dollar இயர்லி இன்கம் வரும் யூஎஸ்க்கு அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ரைட். எஸ்டர்டே பொறுத்தவரையும் யூஎஸ் Market ஹையில் தான் க்ளோஸ் ஆகுது. S and P five hundred point two seven percent, Nasdaq point three seven percent and Dow Jones வந்து பாயிண்ட் ஃபோர் த்ரீ பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது. Nasdaq இண்டெக்ஸ் வந்து, அதாவது Nasdaq, S and P five hundred, Dow இந்த மூணு இண்டெக்ஸுமே வந்து ஆல் டைம் ஹையில் தான் வந்து க்ளோஸ் ஆகுது. Nasdaq கில் வந்து மெயினாக வந்து ஆரக்கல் எஸ்டர்டே வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் ஹையில் போயிருக்குது. அந்த ஆரக்கல் அங்கே ஏறினதுனால தான் நம்ம இந்தியாலேயும் வந்து ஓஎஃப்எஸ்எஸ் இன்றைக்கி வந்து நியர்லி வந்து டென் பர்சன்ட் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ரைட். கோல்டு வந்து three thousand six hundred and sixty dollar per ounce இருந்துச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் வந்து அகைன் ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. Brent crude sixty seven dollar per barrel இருக்குது. Dollar index ninety eight dollar இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி மார்னிங் பொறுத்தவரையும் ஏசியன் Market எல்லாமே ஹையில் தான் இருந்துச்சு. Japanese Nikkei nearly one percent, Hang Seng index one percent and Shanghai index point two two one percent ஹையில் இருந்துச்சு. நம்ம gift Nifty nearly seventy eighty points ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand nine hundred டுவெண்ட்டியில் அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டுவெண்ட்டி நீங்கள் வந்து ஹை. ஓகேங்களா? பட் க்ளோசிங் வந்து பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல தான் க்ளோஸ் ஆயிருது. அதாவது twenty four thousand nine hundred seventy த்ரீல செட்டில் ஆயிருது. One hundred and four points, அதாவது பாயிண்ட் ஃபோர் டூ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருது. Sensex three hundred twenty three points ஹையில் க்ளோஸ் ஆயிருது. Point four per point four percent eighty one thousand four hundred twenty five வந்து செட்டில் ஆயிருது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது auto index one percent down ஆயிருது. இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் புக்கிங் வந்துருக்குது. I T index two point six percent ஹையில் க்ளோஸ் ஆகுது. எஸ்டர்டே நான் சொன்னது வந்து எஃப்ஐஸ் காதில் போட்டுக்கிட்டாங்களாட்டு இருக்குது. டிசிஎஸ் இன்றைக்கி nearly three thousand one hundred twenty வந்துருக்குது. எஸ்டர்டே தான் சொன்னேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் லோவுக்கு நியராக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சப்போர்ட்டாக வச்சு பை பண்ண சொல்லியிருந்தேன் என்னுடைய கிளைண்ட்டுங்களுக்கு. அதாவது த்ரீ தௌசண்ட் தேர்ட்டியில் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். Three thousand three hundred nearly வந்து ஸ்டாப் லாஸ் சாரி டார்கெட் கொடுத்துருக்குறேன் ஸ்விங் ட்ரேடில். இன்றைக்கி வந்து ஏறி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். Bank index nearly two percent ஹையில் க்ளோஸ் ஆகுது. Reality one percent. Rupee இன்னைக்கு வந்து எயிட்டி எயிட் பாயிண்ட் ஒன் ஜீரோவில் செட்டில் ஆயிருக்குது. இதுதான் பிறகு post market report. Credit rating agency Fitch நம்ம இந்தியாவுடைய ஜிடிபி ஃபோர்காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க ஃப்ரம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஐபிஓ ஓப்பன் ஆகுதுன்னு எஸ்டர்டே வீடியோவில் சொல்லியிருந்தேன். அர்பன் கம்பெனி, அந்த கம்பெனியோட ஐபிஓ வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். One hundred three rupees issue price. இன்றைக்கி வந்து ஃபுல்லி வந்து சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நான் நாளைக்கு நாளை மறுநாள் அதாவது வெள்ளிக்கிழமை வந்து ஐபிஓ வந்து க்ளோஸ் ஆகுது. Vikram சோலார் இன்றைக்கி நியர்லி ஃபைவ் பர்சன்ட் ஓப்பன் ஆகிட்டு லெவன் பர்சன்ட் வ வரையும் போயிட்டு மறுபடியும் வந்து ஃபைவ் பர்சன்ட் ஹை ஹைலேயே வந்து க்ளோஸ் ஆயிருது. அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து four hundred eighty three percent increase ஆயிருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா Waaree energy favourite company three thousand four hundred வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. நல்ல ரேலி.
இது போகிற ஸ்பீடை பார்த்தா four thousand four thousand five hundred ஈஸியாக போயிட மாட்டிருக்குது. நான் வந்து டூ தௌசண்ட்லேருந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்டு இருக்கிறேன். இன்னமும் வந்து ஹோல்டிங்கில் தான் இருக்குது, ப்ராஃபிட் புக் பண்ணவே கிடையாது. அதுக்கடுத்து வந்து நாராயணா ஹிருதாலயா. நான் எப்பப்பெல்லாம் வந்து Waaree எனர்ஜி மற்ற ஸ்டாக்லாம் சொல்கிறேன்னா நாராயணா ஹிருதாலயா என்னாச்சு அப்படின்னு கேட்டு நிறைய பேர் கொஷின் போ கமெண்ட் போடுறீங்க. நாராயணா ஹிருதாலயா நான் ரெக்கமெண்ட் பண்ண ரேட்டில் தான் இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது, ஆயிரத்தி எட்நூற்றி இருபது இந்த ரேஞ்சில் தான் நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரையும் போச்சு. ரெண்டாயிரத்தி முந்நூறு போயிட்டு டூ தௌசண்ட் ருபீஸில் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. பட் இயர்னிங்ஸ் ரிப்போர்ட் வீக்காக கொடுத்தாங்க. ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்துட்டு இப்போ வந்து one thousand eight hundred near இருக்குது. ஸோ இது வந்து லாங் டேர்முக்கு நான் வாங்கி வைக்க சொல்லிக்கிறேன். நான் சொல்லி பண்ணால் ரெண்டு மூணு மாதம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நான் வந்து லாங் டேர்ம் அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஆனால் ரெண்டே மாதத்தில் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டால் நான் என்னன்னு போய் சொல்கிறது? ஸோ Waaree எனர்ஜியாக நான் லாங் டேர்ம் தான் சொல்லிட்டு இருக்கேன். அது லிஸ்டிங் ஆனதுலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ நியர்லி சிக்ஸ் மந்த் ஒன் இயராக கூட இருக்கும் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்குது? டூ தௌசண்ட் வந்தது நீங்கள் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துருக்குது. ஸோ எங்கேச்சும் லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டோடைய டேட்டா வந்துருக்குது. நெட் ஈக்விட்டி வந்து thirty three thousand four hundred seventy க்ரோருக்கு வந்திருக்குது இந்த ஆகஸ்ட் மந்த்து. ப்ரீவியஸ் மந்த் வந்து பார்க்கும்போது July month forty two thousand six hundred seventy two crore. So July மந்த்துக்கும் August மந்த்துக்கும் compare பண்ணும்போது நியர்லி நைன் தௌசண்ட் க்ரோர் வந்து குறைவாக வந்திருக்குது டோட்டல் ஈக்விட்டி இன்ஃப்ளோவில். எஸ்ஐபி பொறுத்தவரையும் ஈக்குவலாக தான் இருக்குது. July month and August month வந்து twenty eight thousand two hundred sixty five almost ஈக்குவலாக தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வெனஸ்டே பிபிஐ டேட்டா ஆல்ரெடி வந்துருச்சு. தேர்ஸ்டே பொறுத்தவரையும் ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு யூரோப் ஜோனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. இருக்கிற interest rate two point one five percent அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு இருக்குது. நாளைக்கு ஈவினிங் யூஎஸ்ஏலேருந்து Inflation வருது six o'clock two point seven percent ப்ரீவியஸாக இருக்கிறது. இப்போ expectation two point eight percent. Two point seven percent வந்தால் கூட நத்திங் டு வரி. பட் இப்போ செப்டம்பர் செவன்டீன்த் வந்து ஃபெட் ஈவெண்ட் இருக்குது. இந்த செப்டம்பர் செவன்டீன்த்து கண்டிப்பாக வந்து ரேட் கட் இருக்குது, ஓகேங்களா? அதுதான் வந்து Market ஏறிட்டு இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் கண்டிப்பாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வரையும் கட் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, நாளைக்கு ஈவினிங் யூஎஸ்ஏவுடைய Inflation, யூரோப் ஜோனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன், இது ரெண்டையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போது U S market one hundred ten points டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Europe market nearly fifty points around, அதாவது point two five percent around டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது.
ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty five thousand immediate resistance சொல்லியிருந்தேன், அது வந்துருக்குது. இதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து twenty five thousand one hundred ஃபிஃப்டிலேருந்து twenty five thousand two hundred very strong resistance. அதுக்கு மேலே போச்சுன்னா நான் வந்து புல்லிஷ் சேஞ்ச் ஆகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே பார்க்கலாம், அதுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதா அப்படின்னு வந்து வாட்ச் பண்ணணும். Okay, market as of now நல்லா தான் இருக்குது. ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து கண்டினியூவாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். Twenty five thousand two hundred வரையும். அதுக்கு மேலே வந்து ஹையர் லெவல்னு சொல்ல மாட்டேன், லோவர் லெவல் வரும்போது பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். So twenty five thousand to twenty five thousand two hundred ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Sensex OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சென்செக்ஸோடைய OpenInterest. ஓவராலாக வந்து கால் அண்ட் புட்டில் வந்து ஆல்மோஸ்ட் OpenInterest தான் இருக்குது. பட் புட்டு சைடு வந்து ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. Eighty one thousand five hundred call and புட்டில் வந்து ஈக்குவல் OpenInterest தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ லைவ் Market டில் என்ன அப்படிங்கிறது என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க, உங்களுக்கு வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ Nifty உடைய டே கேண்டில் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறது, அதாவது twenty five thousand two hundred தான் நான் சொன்னது. இந்த லெவல் தான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் வந்து புல்லிஸுக்கு சேஞ்ச் ஆகிறோம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த லெவல் தான் நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலுக்கு நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand twenty five thousand வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டி இதுதான் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இண்டிகேட் பண்ணும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து low twenty four thousand nine hundred to nine hundred twenty. Nine ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா yesterday closing twenty four thousand eight hundred seventy. ஓகேங்களா? பட் ஓவராலாக வந்து இந்த twenty five thousand to twenty five thousand two ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸோ, அதை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty fifty four thousand seven hundred fifty four thousand seven ஹண்ட்ரடுங்கிறது resistance. Fifty four thousand seven ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே போகிறதுக்குனால பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty four thousand four hundred. ஓகேங்களா? ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸ் சாரி சப்போர்ட்டாக இருக்கும். Fifty four thousand four hundred கீழே வந்துச்சு அப்படின்னா fifty four thousand two hundred ஃபிஃப்டிங்கிறது next support. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.